வேங்கை வயல் வழக்கினை சிபிசிஐடியிடமிருந்து சிபிஐக்கு மாற்ற வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி புரட்சி பாரத கட்சி சார்பில் விழுப்புரம் நீதிமன்ற வளாகத்திலிருந்து பேரணியாக விழுப்புரம் பழைய பேருந்து நிலையம் அம்பேத்கர் சிலை வரை செல்ல முயன்ற அவர்களை போலீசார் தடுத்து நிறுத்தியதால் விழுப்புரம் சென்னை சாலையில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட அனைவரும் கைது செய்யப்பட்ட தனியார் மண்டபத்திற்கு அழைத்து செல்லப்பட்டனர். வேங்கை வயல் கிராமத்தில் மலம் கலந்த கழிவுநீர் குடித்து பாதிக்கப்பட்ட மக்களையே குற்றவாளியாக அறிவித்து வழக்கு தாக்கல் செய்த சிபிசிஐடியை கண்டித்தும் இவ்வழக்கை உடனடியாக சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடக் கோரியும் திமுக அரசு பொறுப்பேற்ற நாளிலிருந்து இந்நாள் வரை தொடர்ந்து பட்டியல் இன மக்கள் மீதும் அரசு ஊழியர்கள், வழக்கறிஞர்கள், காவலர்கள், மாணவ மாணவிகள் ஆகியோர்கள் மீதும் தினம் தினம் மது போதையினால் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, பாலியல் சீண்டல்களும் பட்டியலின மக்களின் உரிமைகளையும் உடைமைகளையும் பாதுகாக்க தவறிய ஊழல் திமுக அரசை கண்டித்தும் இந்திய அரசியல் சாசன விதிகள் சரத்து 166, 356 ஆகிய சட்டத்தின்படி ஆட்சியை கலைக்க கோரிய தமிழக ஆளுநர் அவர்களுக்கு கோரிக்கை வைத்து புரட்சி பாரதம் கட்சி சார்பில் கோரிக்கை பேரணி விழுப்புரம் நீதிமன்றம் எதிரிலிருந்து பழைய பேருந்து நிலையம் அம்பேத்கர் சிலை வரை செல்ல முயன்ற இவர்கள் அனைவரும் காவல்துறையினரால் தடுத்து நிறுத்தப்பட்டனர். இதனைத் தொடர்ந்து அவர்கள் விழுப்புரம் சென்னை சாலையில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் அனைவரும் கைது செய்யப்பட்டு தனியார் மண்டபத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டனர்.